இந்த வருடத்திற்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தைகளை நாம் வாசிப்போம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம். ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது இரண்டாவது வசனத்தை ஸ்தோத்திரம் நம்ம எல்லாரும் சேர்ந்து நாம் வாசிக்க போகிறோம். என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவிர்த்தியாயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தம் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வருஷத்துல ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது தெளிவாய் ஆண்டவர் பேசின வார்த்தை, என் ஜனங்களை பார்த்து சொல்லு, அவங்க போரெல்லாம் நான் முடிச்சு வைக்க போகிறேன். நான் மறுபடியும் இன்றைக்கும் இந்த வார்த்தையை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். எனக்கு விரோதமாய் சத்துருவின் மூலமாய் வந்த சகல போரை கர்த்தர் இந்த வருஷம் முடித்து வைக்க போகிறார். நல்ல கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவோம். ஹல்லேலூயா. அந்த வார்த்தையை கவனிங்க, அந்த வார்த்தையை கவனிங்க. போர் முடிந்தது, அக்கிரமம் நிவிர்த்தி ஆயிற்று, கர்த்தரின் கையில் அடைந்து தீர்ந்தது. ஸ்தோத்திரம். இந்த மூன்று வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஒன்று முடிந்தது, இன்னொன்னு நிவிர்த்தியானது, இன்னொன்று ஸ்தோத்திரம் அடைந்து தீர்ந்தது. நான் சொல்றேன், இனி எந்த பாக்கியுமே இல்லை, இனி எந்த விட்ட குறை தொட்ட குறை ஒண்ணுமே இல்லை. கடந்த வருஷத்தோட கர்த்தர் என் போரை முடிவுக்குள்ளாய் கொண்டு வந்து விட்டார். நல்ல கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. நீங்கள் நம்புங்கள், இந்த வார்த்தையை அறிக்கை செய்யுங்கள். ஏற்கனவே அன்னைக்கு லைட்டா நான் சொன்னேன், இந்த ஏசாயா ஒன்றாவது அதிகாரத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது அதிகாரம் வரை இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் தேசத்தில் சிறையாக்கப்பட்டார்கள். இவர்கள் செய்த தவறின் நிமித்தம், இவர்கள் செய்த பாவத்தின் நிமித்தம், இவர்கள் செய்கிற அக்கிரமத்தின் நிமித்தம் ஆண்டவர் பாபிலோனுடைய அந்நிய தேசத்தினுடைய கைகளில் இவர்களை விட்டு போட்டு விட்டார். இவர்கள் சிறையாக்கப்பட்டார்கள். இவர்கள் பாபிலோனுக்கு அடிமையானார்கள். முதல் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் வரைக்கும் உங்களுக்கு ஐயோ நீங்க பண்ணது தப்பு, நான் உங்களை அடிப்பேன், நான் உங்களை உடைப்பேன், நான் உங்களை நிர்மூலமாக்குவேன். முப்பத்தி ஒன்பது அதிகாரத்தையும் மறுபடியும் மறுபடியும் அங்கே வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால் தேவனுடைய நியாய தீர்ப்பு மறுபடியும் மறுபடியும்.
இப்ப இந்த முப்பத்தி ஒன்பது அதிகாரம் முடிச்ச உடனே ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியை பார்த்து சொல்றார், என் ஜனத்தை போய் சொல்லு, என் ஜனத்தை ஆற்று, என் ஜனத்தை நான் தேற்றுகிறேன்னு சொல்லு. இந்த வருஷத்துல கர்த்தர் உங்கள்கிட்ட சொல்ற வார்த்தை தான், நான் உங்களை ஆற்ற போகிறேன். கடந்த வருஷம் எப்படின்னு எனக்கு தெரியாது. கடந்த சில வருடங்கள் உங்க வாழ்க்கையில ஆறுதல் இல்லாமல் அநேக துன்பத்தையும் அநேக பாடுகளையும் அநேக ஏமாற்றத்தையும் நீங்கள் கண்டிருக்கலாம். இந்த வசனம் முதல் வசனமே இப்படி சொல்லி இருக்கிறது. ஒண்ணு சோத்திரம், என் ஜனத்தை ஆற்றுங்கள், என் ஜனத்தை தேற்றுங்கள். நான் சொல்லுகிறேன், இந்த வருஷத்தின் துவக்கம் சோத்திரம், கர்த்தர் உங்களை ஆற்ற போகிறார், கர்த்தர் உங்களை தேற்ற போகிறார். கையை தட்டி கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்க. நீங்கள் கர்த்தரால் ஆற்ற போகிறீர்கள். யார் உங்களை காயப்படுத்தினாலும், யார் உங்களை வேதனைப்படுத்தினாலும், எது உங்களை காயப்படுத்தினாலும், எது உங்களை வேதனைப்படுத்தினாலும், கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, என் ஜனத்தை நான் ஆற்ற போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் கர்த்தர் என் காயங்களை ஆற்றுகிற வருஷம். கர்த்தர் என் கவலைக்கு பதிலாய் என்னை தேற்றுகிற வருஷம். தேறுதல் இல்லாமல் இருந்தேலே, ஒருவரும் தேற்றுவதற்கு யாரும் இல்லைன்னு வேதனைப்பட்டு கொண்டிருந்தேலே, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் என் ஜனத்தை ஆற்ற போறேன், என் ஜனத்தை தேற்ற போகிறேன். ரெண்டாவது வசனம் சோத்திரம், அந்த வசனம் ஆரம்பிக்கும் பொழுது எப்படி சொல்லி இருக்கிறது, எருசலேமுடன் பட்சமாய் பேசி. முப்பத்தொன்பது அதிகாரத்துல நான் அவங்க கூட பட்சமா பேசல. ஏன்னா அவங்க பண்ண தவறு நிமித்தம் அவங்கள்ட்ட கொஞ்சம் கொடூரமா நடந்துகிட்டேன், அவங்கள கொஞ்சம் காயப்படுத்தினேன், அவங்கள கொஞ்சம் விட்டு போட்டேன். சோத்திரம், அவங்களுக்கு முன்னாடி என்னுடைய நியாய தீர்ப்பின் முகத்தை காமிச்சேன். ஆனா இந்த நாற்பதாவது அதிகாரத்தில் இருந்து இந்த எழுபது வருஷத்துக்கு பிற்பாடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல என் சனத்திட்ட கொடூரமா நான் பேச மாட்டேன், நான் பட்சமா பேச போறேன். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நான் சொல்றேன், இந்த வருஷம் உங்களோட, உங்க குடும்பத்தோட, உங்க உங்க கையின் பிரயாசத்தோட ஆண்டவர் பட்சமாய் பேச போகிறார், அன்பாய் பேச போகிறார், ஆதரவாய் பேச போகிறார், அழகாய் கர்த்தர் பேச போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எரு எழுபது வருஷ போற ஆண்டவர் டிக்ளேர் பண்ணார். எழுபது வருஷமா தொடர்ந்தேச்சியாய் நடந்த அந்த போற ஒரே நாள்ல ஆண்டவர் சொன்னார், ஏசாயாவே என் சன்னங்கிட்ட போய் பட்சமா சொல்லு, போர் முடிந்தது, போர் முடிந்தது. நான் சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் இந்த முதல் வாரத்துல சோத்திரம் நான் டிக்ளேர் பண்றேன், இன் ஜீசஸ் நேம், எனக்கு விரோதமாய் சத்துரு மூலம் வந்த அத்தனை போரை ஆண்டவர் முடிவுக்குள்ளாய் கொண்டு வர போகிறார். ஏ கையை தட்டி ஆமென் சொல்லுங்க. போர் முடிந்தது.
ஒரு மூன்று முறை சொல்லுங்க பார்க்கலாம். போர் முடிந்தது, போர் முடிந்தது, போர் முடிந்தது. எத்தனை ஒரு ஆமேன்னு சொல்றீங்க? இதை சொல்றது அவர் மாத்திரம் தான் சொல்ல முடியும், நம்ம சொல்ல முடியாது. போரை முடிச்சு வைக்கிறது மனுஷன் அல்ல, போரை முடிச்சு வைக்கிறது கவர்மெண்ட் இல்ல, போரை முடிச்சு வைக்கிறது அரசாங்கமோ அரசியல் தலைவர்களோ அல்ல. அந்த கீழே வார்த்தை சொல்லி இருக்கிறது, அதற்கு கூறுங்கள் என்று உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். உன் தேவன் சொல்லுகிறார். ஆண்டவர் தான் சொல்றாரு, உன் போரை இன்னைக்கூட நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லுகிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஏன் அவர் சொல்றாருன்னா, அவர்தான் யுத்தத்தில் வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அவர் யுத்தத்தில் வல்லவராய் இருக்கிறதுனால அவர் தான் இந்த வார்த்தையை தைரியமா சொல்ல முடியும். நீங்கள் நம்புங்கள், அவர் சொல்லுகிறார் போர் முடிஞ்சிச்சு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. பக்கத்துல உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமா சொல்லுங்க, உங்க போரெல்லாம் முடிஞ்சிச்சு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஸ்தோத்திரம். பார்வோனுக்கும் இஸ்ரவேல் ஜனத்திற்கும் நானூத்தி முப்பது வருஷம் போர் நடந்துச்சு. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, நானூத்தி முப்பது வருஷம், நான்கு ஐந்து தலைமுறையாய் பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை ஆலோட்டிகளை வைத்து என்ன செஞ்சானா? ஒடுக்கினான், அடிமைப்படுத்தினான், வேதனைப்படுத்தினான், அடிச்சான். சோத்திரம். சாப்பாடு கொடுக்கல, மறுபடியும் மறுபடியும் அவனுக்கு காயப்படுத்தினான். பைபிளை வாசிக்கிறோம், அவர்கள் கூப்பிடுகிற கூக்குரல் அங்க போய் என்ன செஞ்சான்? எட்டுச்சான். அவ்வளவு வேதனை, அவ்வளவு வலி, அவ்வளவு போராட்டம், அவ்வளவு பிரச்சனை. ஆண்டவர் பார்த்தாரு, என் பிள்ளைங்கிட்ட நானூத்தி முப்பது வருஷம் நீ போர் செஞ்ச இல்ல, ஸ்தோத்திரம், நான் மாற்ற போறேன், நான் மாற்ற போறேன். கர்த்தர் இறங்கி வந்தார். இந்த வார்த்தையை நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. கர்த்தர் இறங்கி வந்தார். அந்த போரை நிறுத்துறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனை செய்ய ஆரம்பித்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஏ, இந்த வார்த்தையை கர்த்தர் தீர்க்கதரிசனமா சொல்றார். உங்க போரை நிறுத்தணும்னு கர்த்தர் பிளான் பண்ணிட்டாரு. அதை நிறுத்துறதுக்கு என்ன வேணாலும் அவர் செய்வார். ஆமென் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. உங்களுக்காக யாரை வேணாலும் அனுப்புவார். ஆமென் சொல்லுங்களேன். ஒருவேளை மோசேயை அனுப்பணும்னா மோசேயை அனுப்புவார். ஆமென் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஒருவேளை ஆரோனை அனுப்பணும்னா ஆரோனை அனுப்புவார். ஆமென் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஒருவேளை கோலை சர்ப்பமாக மாற்றக்கூடிய அற்புதத்தை செய்யணும்னா அந்த அற்புதத்தையும் செய்வார். ஒருவேளை சில வாதையை அனுப்பணும்னா அந்த வாதையும் அனுப்புவாரு.
ஆமென் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஒருவேளை உங்களை பின்னாடி விடாம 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 துரத்தி வர்ற பார்வோனையும் அவன் சேனையும் இருள இருள தள்ளணும்னா அதையும் செய்வார். ஒரு ஆமென் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அதுக்கு அவன் திருந்தல, அதுக்கு அவன் விடாம மறுபடியும் மறுபடியும் போர் செய்ய எழும்பி வந்தான்னா அந்த போரை நிறுத்துறதுக்கு பார்வோனையும் அவன் சேனையும் செங்கடல்ல கர்த்தர் அமிழ்த்து போட்டு என்னை காப்பாற்றுவார். எனக்கு விடுதலை. கையை தட்டி ஆமென் சொல்லுங்க. போர் முடிய போகிறது. கடந்த சில வருடமா எது உங்களை விரட்டிட்டு வருது? வியாதியா, பண பிரச்சனையா, குடும்பத்தில் சமாதானம் இல்லாத காரியமா? சோத்திரம். எது எந்த பார்வோன் விரட்டிட்டு வந்தாலும் ஆண்டவர் தெளிவா என்கிட்ட பேசினார். பார்வோனுக்கும் உனக்கும் இருக்கிற போரை இந்த வருஷத்தோட நான் நிறுத்தி போடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்க, பார்வோனுக்கும் உங்களுக்கும் இருக்கிற நடக்கிற போற ஆண்டவர் முடிவுக்குள்ளாய் கொண்டு வர போகிறார். எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை புரியுதுன்னு தெரியல, எத்தனை பேரோட ஆண்டவர் பேசுறாருன்னு தெரியல. ஆனா ஆண்டவர் தெளிவா என்கிட்ட சொன்னார், அந்த போரை நிறுத்துறதுக்கு எந்த லெவலுக்கு வேணாலும் கர்த்தர் இறங்குவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவர் அவர் வேலை, இவன் சாகுறானே அவன் சாகுறானே, அது அழியுதே இது அழியுதே, ஜனங்கள் வாதையினால கஷ்டப்படுறாங்களே, தண்ணி குடிக்க முடியாம தண்ணி எல்லாம் ரத்தமா மாறுதே, எல்லாருக்கும் பேன் வருது, கண்மலை பருது. ஆண்டவர் பாரு தெளிவா, நீ நானூத்தி முப்பது வருஷம் போட்டு அடி அடி அடிச்சல்ல, போன வருஷம் உள்ள அடிச்சல்ல, கடந்த ரெண்டு வருஷமா மூணு வருஷமா அடிச்சுக்கிட்டு இருக்கல, அப்ப எல்லாம் என் பிள்ளைங்க அழுதாங்கல்ல, இப்ப என் பிள்ளைகளை மீட்கும்படியாய் வந்திருக்கிற, என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் வந்திருக்கிற, எந்த போரா இருந்தாலும் எந்த லெவலுக்கு நான் இறங்குவேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நான் மறுபடியும் சொல்லுகிறேன், பார்வோனுக்கும் உங்களுக்கும் நடக்கிற போர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தோட முடிவுக்குள்ளாய் வருகிறது. I declare in Jesus name, இயேசுவின் நாமத்தினால நான் அதை அறிவிக்கிறேன், போர் முடிந்தது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒன்று, பார்வோனுக்கும் எனக்கும் நடக்கிற போர் முடிய போகிறது. ரெண்டு, எனக்கும் கோலியாத்துக்கும் அடிக்கடி போர் நடப்பதுண்டு. கோலியாத் நாற்பது நாள் காலையிலையும் சாயங்காலமும் என்ன செஞ்சானா? கொக்கரித்தானா. யார் வர முடியும்? யார் வர முடியும்? இஸ்ரவேல் சேனைகள் அனைத்தையும் நிந்தித்தான். இஸ்ரவேலின் சேனைகளை மாத்திரமல்ல, இஸ்ரவேலின் தேவனையும் நிந்தித்தான். நாற்பது நாளா போராடுறான். யார் எங்க கூட யுத்தம் பண்ண வர்றது? யார் சண்டைக்கு வர்றது? யார் போருக்கு வர்றது? வாங்க ஒத்தைக்கு ஒத்தைக்கு வரலாம். தாவீதை எழுப்புனா நான் சொல்றேன், எப்பொழுதெல்லாம் போருக்கு ஒருத்தன் வர்றானோ அப்பொழுதெல்லாம் என் பக்கத்துல சில மோசேயை எழுப்புவார், என் பக்கத்துல சில தாவீதை எழுப்புவார். கையை தட்டியிருந்தேன் நான் நல்லா இருக்குமே. உன் போர்ல நீ தனியா போக மாட்ட, யாரோ ஒரு ஆளை எழுப்புவார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? தாவீது எழும்பினான். ஒரே ஒரு கல்லு தாங்க. நாற்பது நாள் பிரச்சனைக்கு என்னதான்? ஒத்த கல்லு தான். அது இத்தனை கல்லு இல்ல. என்ன கல்லு? என்ன கல்லு? கூழாங்கல்லு. கூழாங்கல் எவ்வளவு பெருசு இருக்கும்? எவ்வளவு பெருசு இருக்கும்? நான் சொல்றேன், நாற்பது நாளா தொல்லை பண்ணுன, நாற்பது நாளா கொக்கரித்த, நாற்பது நாளா பயமுறுத்தின, நாற்பது நாளா அழ வச்ச, நாற்பது நாளா அசோத்திரம் நடுங்க வச்ச ஒருத்தனை அந்த போரை நிறுத்துவதற்கு ஆடு மேய்க்கிற ஒருத்தனை கொண்டு வந்து கம்ப வச்சு சின்ன கூழாங்கலை வச்சு முகம் குப்புற கீழே விழ வச்சா. நான் சொல்றேன், நிறைய பிரச்சனைகள் இந்த வருஷத்துல உனக்கு முன்னாடி முகம் குப்புற கீழே விழ போகிறது. கையை தட்டி ஆமென்னு சொல்லுங்க. போர் முடிந்ததுக்குரிய அடையாளம் என்ன தெரியுமா? போர் முடிஞ்சதுக்குரிய அடையாளம் என்ன தெரியுமா? நின்னுகிட்டு ஒருத்தன் கொக்கரிச்சான்ல, அவன் தலை முகம் குப்புற கீழே விழும். இந்த வருஷம் உனக்கு விரோதமா, உன் குடும்பத்துக்கு விரோதமா, உன் பிள்ளைக்கு விரோதமா எழும்பின அத்தனை கோலியாத்தும் முகம் குப்புற கீழே விழ போகிறா. I declare in Jesus name, போர் முடிந்தது. ஏ கையை தட்டி ஆமென் சொல்லுங்க. கோலியாத்துக்கும் சபைக்கும் இருக்கிற போரை கர்த்தர் நிறுத்த போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்க. சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்களேன். சொல்லுங்க, கோலியாத்துக்கும் எனக்கும் இருக்கிற போரு இன்னைக்கு முடிய போகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஏய், இதை நீங்க பார்க்க போறீங்க, முகம் குப்புற விழுகிறத பார்க்க போறீங்க. ஹல்லேலூயா. நான் சொல்றேன், கோலியாத் முகம் குப்புற விழுந்துட்டான்னா நீங்க ஒன்ன கணக்க கணக்கு சரியா வச்சுக்கோங்க. என் போர் முடிஞ்சுக்கு போச்சு, என் போர் முடிஞ்சு போச்சு. கோலியாத்த கத்த முகம் குப்புற கீழே விழ செய்ய போகிறான். இப்ப சொல்லுங்க, தீர்க்க தரிசனம், முகம் குப்புற விழ போகுது. நம்புறீங்களா? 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 அது சிங்கம் வந்தாலும் கிழிக்கப்படும். ஆமென் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஸ்தோத்திரம். என் ஆட்டுக்குட்டிய, என் பிள்ளைய, என் வாழ்க்கையை, என் சரீரத்தை கடிப்பதற்கு கரடி வந்தாலும் சரி, சிங்கம் வந்தாலும் சரி, போரை நிறுத்துவதற்கு யுத்தத்தில் வல்லவராயிருக்கிற கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். அவர் இருக்கிறபடினா சிங்கமா இருந்தாலும் கரடியா இருந்தாலும் கோலியாத்தா இருந்தாலும் கர்த்தர் அவைகளை அறுத்து போட்டு விடுவார்.
ஹல்லேலூயா. தேவன் சொல்லுகிறார், போர் முடிந்தது. கோலியாத்துக்கும் உனக்கும், சிங்கத்துக்கும் உனக்கும், கரடிக்கும் உனக்கும் எத்தனை போர், எத்தனை வருஷமா, எத்தனை மாசமா நடந்துச்சுன்னு தெரியாது. எத்தனை முறை நீ அடி வாங்கினேன்னு எனக்கு தெரியாது. எத்தனை முறை நீ அழுதேன்னு தெரியாது. ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், அந்த போரை யுத்தத்தில் வல்லவராய் இருக்கிற கர்த்தர் இன்றோடு இன்றோடு முடிவுக்குள்ளாய் கொண்டு வர போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்று, எனக்கும் பார்வோனுக்கும் இருந்த போர் முடியும். ரெண்டு, எனக்கும் கோலியாத்துக்கும் இருந்த போர் முடிந்தது. மூன்று, எனக்கும் சவுலுக்கும் இருந்த போர் முடிய போகுது. நல்ல சத்தமா ஒரு ஆமீன் சொல்ல மாட்டேன். நான் இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கிறேன். ஏன் கத்துறேன்? சும்மா இல்லை. ஏன் மெதுவா பேசுறேன்? இல்ல, இது கர்த்தர் கொடுத்த வார்த்தை. ஆண்டவர்ட்ட காத்திருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். எல்லாரும் போல வாக்குத்தத்தத்தை நான் கொடுக்க கூடாது ஆண்டவரே. ஸ்பெஷலா யாருமே சொல்லாத வார்த்தையை தரணும்னு ஆண்டவர்ட்ட காத்திருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். தெளிவா சொன்னாரு, என் ஜனத்திட்ட போய் சொல்லு, அவன் போற நான் முடிவுக்குள்ள கொண்டு வர போறேன். நீங்கள் நம்புங்கள். பைபிளை வாசிக்கிறோம், பைபிளை வாசிக்கிறோம். சவுலின் குடும்பத்திற்கும் தாவீதின் குடும்பத்திற்கும் நெடுநாளாய் யுத்தம் என்ன செஞ்சா? எந்த எத்தனை என்ன பிரச்சனை? நெடுநாளாய் யுத்தம், நெடுநாளாய் யுத்தம். சபை சரியா கவனிக்கட்டும். தாவீதுக்கும் சவுலுக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, நெடுநாளாய் யுத்தம் நடக்கிறது. இதுல ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னா, சவுலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், தாவீதும் வெளியில இருக்கவன்ட்ட தான் போர் வருதுன்னு பார்த்தா உள்ளுக்குள்ளே சண்டையா இருக்குது. இவனும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், இவனையும் சவுல் ஒருத்தன் வருவான். அவன் வந்த உடனே சாமுவேலே நீ அவனை என்ன செய்ய, ராஜாவாக அபிஷேகம் பண்ணு. ஆண்டவர் தான் சொன்னார். தாவீதுக்கும் ஏழு பேர்ல ஒருத்தன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான், அவனை கூப்பிடு. அவன் வந்தான். அவன் வந்த உடனே சொன்னான், இவன் தான், இவனை எழுந்து என்ன செய், அபிஷேகம் பண்ணு. இது வரைக்கும் பார்வோனுக்கும் எனக்கும் தான் பிரச்சனை, இது வரைக்கும் கோலியாத்துக்கும் எனக்கும் தான் பிரச்சனை, இப்ப எங்களுக்குள்ளேயே பிரச்சனை. அவனும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், இவனும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அவனும் தீர்க்க தரிசனம் சொன்னவன், தாவீதும் தீர்க்க தரிசனம் சொன்னவன். இப்ப ரெண்டு பேருக்குள்ள முட்டிக்கிட்டு இருக்குது. ஆண்டவர் யாரை காப்பாத்துவார்?
யார் உண்மையா இருக்கிறார்களோ கர்த்தர் அவர்களை காப்பாற்றுவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஏ, அபிஷேகம் உண்மைதான், அபிஷேகம் உண்மைதான். ஆனா யார் முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறார்களோ, பைபிள்ல வாசிக்கிறோம், தாவீதை கர்த்தர் கட்ட ஆரம்பித்தார். விழுந்து போன கூடாரம் கட்ட ஆரம்பித்தது. தாவீது வர வர விருத்தி அடைந்தான். சவுலின் வீட்டார் வர வர பலவீனப்பட்டு போனார்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்களுக்கு விரோதமா அபிஷேகம் பண்ணப்பட்டவன் எழும்புனாலும் உன் அபிஷேகம் வளரும் பொழுது, உன் அபிஷேகம் மேல இருக்கும் பொழுது, உன் ஆவிக்குரிய வாழ்க்கை மேல இருக்கும் பொழுது, சவுலை காட்டிலும் உன்னையும் உன் குடும்பத்தையும் கர்த்தர் வர வர விருத்தி அடைய செய்ய போகிறார். வர வர பலக்க செய்ய போகிறார். நான் சொல்றேன், நெடுநாள் போர் முடிய போகிறது. எல்லாரும் சொல்லுங்களேன், நெடுநாளாய் நடக்கிற போர் முடிய போகிறது. பக்கத்துல உங்களை பார்த்து சொல்லுங்க, நெடுநாள் போர் முடிய போகிறது. இன்னொரு கேள்வியும் கேட்டுருங்க, நீங்க சவுலா சவுலா தாவீதா? யாரு யாரு? தாவீதா? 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 தாவீதுனா ஐம்பத்தி ரெண்டு வாரமும் சர்ச்சுக்கு வரணும். அவன் பேர் தான் தாவீது, அவன் பேர் தான் இது. சொல்ல மாட்டேங்கிறீங்களே. தோத்திரம். சும்மா வார வாரம் கட்டடிச்சிட்டு ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள். தோத்திரம். ஏற்கனவே சொன்னது போல தோத்திரம், மேரியம்மா மாரியம்மா ஃபங்க்ஷனுக்குன்னா மாரியம்மாட்ட போயிடுறது, மேரியம்மா ஃபங்க்ஷனுக்குன்னா மேரியம்மாட்ட வந்துடுது. இந்த தாவீது அல்ல, அவன் சவுல். அவன் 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 சாமுவேல்ட்ட தீர்க்க தரிசனமும் கேட்பான். ஏய், சொல்லவே மாட்டேங்கிறீங்களே வசனத்தை. இவன் சாமுவேல்ட்டையும் தீர்க்க தரிசனம் கேட்பான். கொஞ்சம் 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 கொழுப்பு கூடிருச்சுன்னா தாவீது இவன் எல்லாம் சரியா, இப்ப எல்லாம் தீர்க்க தரிசனம் சரியா வரமாட்டேங்குதே, குறி சொல்ற ஆளை கூப்பிடும்பா. அதுதான் அவனுக்கு அவனுக்கு வித்தியாசம். தாவீது அழகான வார்த்தை, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்பேன், அதையே நாடுவேன். என்ன அந்த ஒண்ணு? நூறு பவுன் செயினா? இல்ல மாடி மேல மாடி வச்ச வீடு தாவீது கேட்டான்? இல்ல நான் சாகிற வரைக்கும் இதே சிங்காசனத்துல நான் மட்டும்தான் ராஜாவா இருக்கணும், இதையா கேட்டான்? சொல்ல மாட்டேங்கிறீங்களே. என்ன கேட்டா? கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். அந்த ஒண்ணு என்னன்னா, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் ஆண்டவருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன், அவருடைய வாசப்படியில காத்திருப்பது.
இந்த போர் எப்ப முடியும்னா, எப்ப தாவீது தாவீதா இருக்கிறானோ அப்பதான் போர் முடியும். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. இது முதல் வாரம், நல்ல தீர்மானம் எடுங்க. உங்க போர் முடியணும்னா ஆண்டவருடைய சமூகத்தை தேட ஆரம்பிக்கணும். ஆமேன் வர மாட்டேங்குது, ஆமேன் வர மாட்டேங்குது. கர்த்தரை எனக்கு முன்னாடி வச்சிருக்கிறேன், வேலை எனக்கு முன்னாடி வைக்கணும்னு சொல்லல. கவனிங்க கவனிங்க, வேலை எனக்கு முன்னாடி வச்சிருக்கேன்னு சொல்லல. கர்த்தர் என் வலது வலது பாரிசத்தில் இருப்பதினால் கர்த்தரை என் முன்னாடி வச்சிருக்கிறேன், கர்த்தரை என் பின்னாடி வச்சிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு சபை பணத்தை முன்னாடி, சொந்தக்காரங்களும் வேணும்ல பாஸ்டர், மாமா மச்சான்னு நாலு பேர் தூக்கி போடுறதுக்கு வேணும்ல பாஸ்டர், செத்தா தூக்குனான்னா தூக்கி போடாம இருந்தான்னு. நீங்க ஆமேன்னு சொல்லாட்டி தான் உண்மை. மாமா மச்சான் வேணும், கூடுங்க, என்னமோ பண்ணுங்க, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு வந்துட்டு கூடுங்க. ஆமேன்னு சொல்லுங்களேன். தோத்து நம்ம சர்ச்சைக்கு வரக்கூடாதுன்னா அவங்க ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க. வர்றவன் எங்க தான் வரேன் சொந்தக்காரன், ஐயோ என் மச்சான் வந்துட்டானே, என் மாமா வந்துட்டாங்களே அப்படின்னு உட்காந்து மீன் எடுப்போம், கோழி எடுப்போம், ஆடு எடுப்போம்னு அடிச்சீங்கன்னா அந்த வாரம் முழுவதும் யாராவது சர்ச்சுக்கு போற டைம்ல சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா, வாங்க அண்ணி வாங்க மச்சான், ஒரு அரை மணி நேரம் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துருவோம். இங்க வந்து உட்கார வைங்க, இங்க அடிக்கிற அடியில ஒண்ணு அவன் ரட்சிக்கப்படணும், அடுத்து ஞாயிற்றுக்கிழமை அவன் சர்ச்சுக்கே வரக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை இந்த சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா இவன் சர்ச்சைக்கு கூட்டு போயிடுவான், அந்த பயம் வரணும். ஆமென் சொல்லுங்களேன். சும்மா ஆசீர்வாதம் வராதுங்க, சும்மா போர் நிக்காதுங்க, சும்மா போர் நிக்காது. என் பரிசுத்தத்தை பார்த்து கர்த்தர் போரை நிறுத்துவார், என் பயத்தை பார்த்து கர்த்தர் போரை நிறுத்துவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஐம்பத்தி ரெண்டு வாரமும் சர்ச்சைக்கு வாங்க. போர் முடியணும்னா முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் பின்பு அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம். நான் சர்ச்சைக்கு வரமாட்டேன், நான் கர்த்தரை தேட மாட்டேன், நான் பைபிள் வாசிக்க மாட்டேன், நான் ஆண்டவரை தேட மாட்டேன், ஆண்டவருக்கு கொடுக்க மாட்டேன், ஜெபத்தில் வள ஒண்ணுமே செய்ய மாட்டேன், போர் முடியணும் போர் முடியணும்னு என்ன முக்கு முக்குனாலும் என்ன செய்யாது, தொடர்ந்துட்டே தான் இருக்கும். ஒரு சிலருக்கு ஆண்டவர் விடுறதே இல்லை. பவுலை பார்த்து சொன்னால, உன்கிட்ட ஒரு முள் என்ன செஞ்சிருக்குது, அது இருக்கும் லைஃப் லாங். அந்த முள் என்ன செய்யும், இருக்கும். அந்த போர் மாத்திரம் முடியாது. ஏன்னா அந்த முள் எடுத்தேன்னா உனக்கு கொழுப்பு என்ன செய்யும், நீ என்னை உயர்த்தாதபடி, பைபிள் சொல்லியிருக்குது, நீ உன்னை உயர்த்தாதபடி அந்த முள்ள நானே வச்சிருக்கிறேன். ரொம்ப வலிக்குதா, என்கிட்ட கிருபையை கேளு, என் கிருபை உனக்கு போதும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆனா நான் சரியா இருந்தேன்னா, நான் தாழ்மையா இருந்தேன்னா, நான் பயபக்தியா இருந்தேன்னா, கர்த்தரை தேடுகிற காரியத்துல நான் சரியா இருந்தா கர்த்தர் எனக்கு அற்புதத்தை செய்வார்.
நான் உங்களை உற்சாகப்படுத்த சொல்றேன். ஸ்தோத்திரம். அவளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க, அவரை கனப்படுத்தி பாருங்க. நீங்க ஊழியக்காரரை அல்ல, கர்த்தரை கனப்படுத்தி பாருங்க. அவர் சமூகத்தில் செலவிடுகிற ஒவ்வொரு நே ஒவ்வொரு நிமிடத்திற்கும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒன்று, பார்வோனுக்கும் எனக்கும் இருக்கிற போர் முடியும். ரெண்டு, கோலியாத்தும் எனக்கும் இருக்கிற போர் முடியும். மூன்று, சவுலுக்கும் எனக்கும் இருக்கிற போர் முடியும். நான்கு, எனக்கும் ஆமானுக்கும் நடக்கிற போர் முடியும். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஆமானுக்கும் எஸ்தருக்கும் ஆமானுக்கும் மொர்தெகாய்க்கும் பல நாள் யுத்தம் நடந்துட்டே இருந்துச்சு. எப்பொழுதெல்லாம் சோத்திரம் மொர்தெகாயை பார்க்கிறானோ, எப்பொழுதெல்லாம் எஸ்தரை பார்க்கிறானோ, இந்த ஆமானுக்கு ஒரு மாதிரி உள்ள என்ன செஞ்சுட்டே இருக்குது. சோத்திரம். அவன் வீட்டுக்கு பின்னாடி ஒரு தூக்கு மரத்தை செஞ்சு வச்சான். எதுக்கு தூக்கு மரம்? யாருக்கு தூக்கு மரம்? மொர்தெகாய். எதுக்கு அந்த ரீசன்? எதுக்கு ரீசன்? என்ன ரீசனுக்காக வீட்டுல தூக்கு மரத்தை கட்டுறான்? வணக்கம் போடலையாங்க. ஏங்க, வணக்கம் போடாததுக்கு ஒரு குத்தமா? இதுக்கெல்லாம் யாராவது வீட்டுல போய் தூக்கு மரத்தை கட்டுவானா? மொர்தெகாயி ஆமான் வர்ற நேரத்துல என்ன தலை குனிஞ்சு என்ன செய்யலையே, இவன் வணங்கலையேன்னு இவனை கொல்லுவேன், அது என் வீட்டிலேயே வச்சு கொல்லுவேன், என் வீட்டுக்கு முன்னாடி. நான் சொல்றேன், அந்த போரை சொத்துறோம். அவன் எத்தனை டெக்னிக்கோட வந்தான், பரலோகத்தில் இருக்கிற தேவன் அந்த போரை முடிவுக்குள்ளாய் கொண்டு வந்தா. எஸ்தரையும் மொர்தெகாயும் ஜனத்தையும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நான் சொல்லுகிறேன், போர் முடிந்தது. மறுபடியும் சொல்லுங்க, போர் முடிந்தது. மறுபடியும் சொல்லுங்க, போர் முடிந்தது. சிலுவையில ஆண்டவர் எதைத்தானே சொன்னாரு? என்ன சொன்னாரு? ஆறாவது வார்த்தை, ஏழாவது வார்த்தை என்ன வார்த்தை? என் ஆவியை உங்க கையில ஒப்பு கொடுக்கிறேன், எல்லாம் முடிந்தது. சிலுவையில சொன்ன அதே வார்த்தை தான் பழைய ஏற்பாட்டுல எனக்கு வாக்குத்தத்தமாய் சொல்லப்பட்டது. உன் போரை சிலுவையினாலே முடித்து விட்டு விட்டேன். இந்த ரத்தம் இருக்குல்ல, இந்த அப்பம் இருக்குல்ல, இந்த ரத்தமோ இந்த அப்பமோ என் போர் முடிந்ததற்கான அடையாளம். என் போர் முடிஞ்சதுக்கான அடையாளம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். நான் சொல்ல சொல்ல ஆமேன்னு சொல்லுங்க. நல்ல ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க சரீரத்துக்கு விரோதமாய் நடக்கிற போர் முடிய போகிறது. ஒரு ஆமேன் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. நல்ல சத்தமா ஆமேன் சொல்லுங்களேன். உங்களுக்கும் மந்திரவாதத்திற்கும் நடையே இடையே நடக்கிற போர் முடிய போகிறது.
உங்களுக்கும் பில்லி சூனியத்திற்கும் நடக்க இடையே நடக்கிற போர் முடிய போகிறது. உங்களுக்கும் வியாதிக்கும் நடுவே நடக்கிற போர் முடிய போகிறது. உங்களுக்கும் மருந்து மாத்திரைக்கும் நடுவே நடக்கிற போர் முடிய போகிறது. உங்களுக்கும் ரத்தத்துக்கும் நடக்கிற போர் முடிய போகிறது. உங்களுக்கும் எலும்புக்கும் நடக்கிற போர் முடிய போகிறது. உங்களுக்கும் தோலுக்கும் நடக்கிற போர் முடிய போகிறது. உங்களுக்கும் சொந்த கர்ப்பப்பைக்கும் நடக்கிற போர் முடிய போகிறது. உங்களுக்கும் பலவீனத்துக்கும் நடக்கிற போர் முடிய போகிறது. உங்களுக்கும் கடன் பிரச்சனைக்கும் நடக்கிற போர் முடிய போகிறது. உங்களுக்கும் பண பிரச்சனைக்கும் நடக்கிற போர் முடிய போகிறது. உங்களுக்கும் வட்டிக்கும் நடக்கிற போர் முடிய போகிறது. உங்களுக்கும் சாத்தானுக்கும் நடக்கிற போர் இன்றைக்கோடு முடிய போகிறது. உங்களுக்கும் வலு சர்ப்பத்துக்கும் பொல்லாத ஆவிக்கும் நடக்கிற போரை கர்த்தர் இன்றைக்கு முடிய செய்ய போகிறார். ஏ கையை தட்டி ஆமேன்னு சொல்லி கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், போர் முடிய போகிறது. போர் முடியுது. எது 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 உங்க கூட போர் செஞ்சுக்கிட்டு இருக்குது? ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனையா? எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையா? நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையா? அல்லது கிட்னில கிட்னில ஏதாவது பிரச்சனையா? ஹார்ட்ல ஏதாவது பிரச்சனையா? சுகரா, பிரஷரா? எது போர் செய்கிறது? எது போர் செய்கிறது? சபையே, இந்த வார்த்தையை கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். உன் பிள்ளைக்கு விரோதமாய் யார் போர் செய்கிறார்கள்? உன் பிள்ளைக்கு விரோதமாய் எது போர் செய்கிறது? கர்ப்பத்துக்கு விரோதமாய், கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய் எது போர் செய்கிறது? கர்த்தர் சொல்லுகிறார், தேவன் சொல்லுகிறார், அந்த போரை நான் இந்த நாளில் முடித்து வைக்க போகிறேன். முடிய போகிறது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நல்ல சத்தமா சொல்லுங்க, போர் முடிய போகிறது. போர் முடிய போகிறது. எத்தனை பிரச்சனை வந்தாலும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, என் பிள்ளைக்கு போர் முடிய போகுது. ஸ்தோத்திரம். என் சரீரத்துக்கு போர் முடிய போகுது. என் பொருளாதாரத்துக்கு போர் முடிய போகுது. என் பண பிரச்சனைக்கு ஒரு போர் முடிய போகுது. என் கால் வலிக்கு ஒரு போர் முடிய போகுது. என் வயிறு வலிக்கு ஒரு போர் முடிய போகுது. என் நெஞ்சு பகுதியில், என் தலை பகுதியில், என் முதுகு பகுதி, நான் சொல்றேன், எத்தனை போர் கடந்த நாட்கள் இருந்து உங்களை துரத்தி கொண்டு வந்தாலும் இந்த வருஷத்தோட கர்த்தர் அதை முடிய பண்ண போகிறார். சபை விடுதலையாக போகிறது. சபை விடுதலையாக போகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?